அஜயன் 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 இங்க சுண்டல் சுண்டல் சுண்டல். டேய் கடலை தான் இருக்கா? டேய் கடலை கடலை கடலை. அஜயன் எங்க நிக்கிறீங்கன்னு தெரியுமா? ஆ அஜயன் சொல்லுங்க, இந்த நியூ இயர் என்ன மாதிரி உங்களுக்கு போகும்? தம்பி ஒழும்பனே
ஐயோ ராசமா போகுது போனடா பாப்பேன்.
யூடியூப் சேனல்ல போய் பார்க்கணும்.
நெத்திர ஒன்று இருக்காத,
நீங்கள் என்ன யூடியூப் சேனல் போய் பார்க்கணும்?
நெத்திர நெத்திர இல்லாத உங்களுக்கு சரி வராது. நெத்திர கும்பகர்ணனும் வேண்டாம். ஹலோ Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்குது. இங்கே என்ன மண்ணாங்கட்டி கொல்லி இங்கே வா, எட்டுமே வா, முன்னுக்கு வா, எட்டுமே. எங்கே ஒளிஞ்சிருக்கிறான் இங்கே? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த நியூ இயருக்கு சொல்லியிருந்தேன் ரெசுலேஷன்கள் இருக்கிறது, முடிவுகள் இருக்கிறேன்னு சொல்லி. முதல் முடிவு, இந்த சுற்றி இருக்கிறாங்களே சில படையணி, இவங்களோட சேர்க்கையை விட்டுட்டு இந்த கடப்பக்கம் வராம எந்த வாரத்தில் தனியே திரிய போறேன் அப்படி என்றாலே வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நடக்காதடி, நடக்காது.
வச்சிலே இவங்களை என்ன செய்கிறது? அவசரம் என்ன உடனே வண்ண ஒரு சிக்கல் என்னன்னு கூப்பிடுவாங்க. சிக்கங்கோனியா வந்த மாதிரி இருந்து கொண்டு இதுகள் ஒரு பெட்டியா ஃபர்ஸ்ட் கிடக்குது, முடியல என்னால. முதல் ரெசுலேஷன் 10 மணி அப்புறம் வீட்டு விட்டு வலிக்கிறேல சரியோ, இங்கால பக்கம் பாரு, நடக்குண்டா, நடக்கும் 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 நடக்கும்.
நடக்காது, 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 நடக்காது.
நான் நாளை 10 மணி அப்புறம் வீட்டை விட்டு வெளியில வந்தேன்டா என்ன சீ தூ பூ என்று திட்டுங்கிறா. அவசரம் என்ன வானு கூப்பிட்டு எந்த பைக்கை கொண்டு போட்டாங்க. கேட்டா ஆட்டோ ஒருத்தண்டு வாண்டாங்க. பார்க்க அண்ணே சும்மா இருக்கீங்களா? நீங்க கூட்டிட்டு போனா அப்புறம் தான் வருவீங்க என்ன? ஓ ஆட்டோ கொண்டு போட்டாங்களாப்பா. நாளை விடிய வேலையை போய் பார்த்து ஜிம்முக்கு போகணும்னு முடிவு எடுத்தேன். இவங்க விடுறாங்க இல்லை பத்தாக்கு நீங்க ஆட்டோக்குள்ள ஏறி இருக்கிறீங்கள, நீங்க ஆச்சுன்னு சொல்லி சமாளிக்க வேணாமே, வேலையை போய் பறிக்கணும்ண்டு. happy newyear, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சுடுதண்ணி குடிக்க வந்தீங்களா? ஹாய்க்கு சீஷாவுக்கு.
எங்க நீ போட்ட போஸ்ட்லாண்டா வந்து சுடுதண்ணி குடிக்கிறது.
அச்சோ என்ன செய்கிறது என்ன?
இது வேற எங்கேயும் சுடுதண்ணி வாங்கல. அது
வேற எங்கேயும்னா இங்கே இருக்கிற மாதிரி ருசியான சுடுதண்ணி எங்கேயும் இல்லை என்ன?
எங்க எங்க இல்லை என்ன பின்ன எங்க இங்கே வாங்கல.
ஓ
அது
டவுன்ல போனா சுடுதண்ணி என்ற வேலை ஒன்று தருவாங்க. ஆனா இவன் நல்ல ருசியான சுடுதண்ணி என்ன?
ருசியான சுடுதண்ணி என்ன?
ம் தம்பி ஓவரா சொல்லக்கூடாது.
ஆ
ஓகே, இப்போ மராமரம் பெட்ரோல் செட், நல்ல பெட்ரோல் செட். அங்கே பெட்ரோல் ஆச்சு நிற்கிறேன் மாட்டோக்கு.
பெட்ரோல் அடிக்கிறாள காட்டையில.
அவர் எனக்கு ஜிம் கோச்சு இப்போ அவர் தான் தெரியுமா?
ஆ
நீ என்ன ஆட்டோ எடுப்பாங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ஆட்டோ எடுக்கிறோம்.
தம்பி, ஆட்டோ ஒழிக்கிற போகிற வாங்க வாங்க வாங்க. சண்டை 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 சண்டை.
வெத்திலே போட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி செய்ய
வெத்தலைய போட்டா தானே அவர் இப்படி செய்வார்.
வெட்டில கொண்டு ஒரு கிக் கொண்டு வரும்.
கிக்கோ வெத்தில போட்டா கெட்டு போவீங்க ஃப்ரெண்ட்ஸ், போடாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா இது தண்ணி.
வாக்குக்காரங்க வாக்க
ஆ
இவங்கள ஆட்டோ என்ன தந்துட்டு போட்டாங்க. நானும் முறுக்குறேன் முறுக்குறேன், நம்ம தாண்டி இல்லை. ஆட்டோவில் ஒரு கொஞ்சம் ஒரு 80-90 போற மாதிரி செட் பண்ணல தம்பி. கட்டினா 80-90 போகுமா?
போகட்டும்.
தம்பி சொல்றேன், அந்த போரன்ற ஒரு சாமான் இருக்கா, வெட்டினா நல்லா வேகமா போவோமா அவன் சொல்லி.
ஏகத்துல குடிக்க மாட்டாங்க.
ஏன்னா இப்போ வீடு வழியில சர்வீஸ் போடுற இல்லையோ?
என்ன
வீடு வழியில சர்வீஸ் போடுற இல்லையோ?
நான் கோயில உணர்த்தும் போடுவோம்.
பல நாள் கனவே 19 பவுனு.
ஆ அதான் போற. பிஜிஎம் இருக்கு, பிஜிஎம் இருக்கு.
நான் இப்படி செய்தாதான் ஒரு மன நிம்மதி. விளங்கு.
பெட்ரோல் டேங்க் என் க்ளீன் பண்ணி விட்றா ஊற்று.
அதுக்கு ஏற்கனவே ஃபுல் டேங்க் அழைச்சி போட்டோம்.
திறந்து தண்ணி கொஞ்சம் முடி குளிக்கினா சரியா?
ஓ அது கிளியர் ஆகும்.
பிரச்சனையா
இது இந்த பைக்குக்கு கூலர் சொல்லுவேனும், கூலர் இருக்காத கோயில் ஆகுறாக்கு விளாங்கல.
அப்பாச்சி கூலர் வேலை இல்லையா?
ஓ கூலர் வந்து நான் இன்ஜெக்ட் மாதிரி கூலர் போடுறதுக்கு செட் பண்ணுவோம்.
கூலர் ஃபேன் அப்படி பாருங்க, கவனமா பாருங்க.
ஓகே, கலட்டி விட்டுருக்கேன், இன்ஜெக்ட் இருக்கு, வாங்கி போறேன்.
ஓடினாங்க. இப்போ 250 சிசி ஓடின்னு வந்துடுறாங்க. கூலர் வேலை.
ஆ ஓகே, நீங்க ஓடைக்கு வேலை செஞ்சோ?
ஓடைக்கிற கொண்ட பிரச்சனை இருக்கு.
என்ன சொல்றேன், சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்றீங்க.
அந்த பிரச்சனை தாங்க.
நீங்களானே ஓடுனீங்க கூலர், நீங்க உரைக்க நான் வேலை செய்யலை.
எஸ் எஸ் எஸ்
அப்ப நான் ஒன்று சொல்லட்டேன், கூலர் நீங்க உரைக்க வேலை செய்யலை.
கூலரே இல்லை அப்படியா?
சன்னதி முருகன்கிட்ட வரணுமெண்டா அவர்கிட்ட அழைப்பு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் முறை வந்திருக்கிறேன். இப்போ நான் முதல் வரைக்கும் நிறையா பூட்டி இருந்தேன், இப்போ நிறையா திறந்திருக்கோம்னு நினைக்கிறேன். தம்பி வடிவா மூஞ்ச ஹாய் கால் எல்லாம் கழுவுங்க சரியோ?
ஓ ஒன்றரை
கால் கழுவுற சுத்தமாக உள்ளுக்க போகணுன்றதுக்காக. ஓகே ஓகே போகலாம். ரைட், வாங்க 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 வாங்க. ஆனால் 5000 ரூபா மாற்ற இருக்கா? 5000 ரூபா மாற்ற இருக்கா? ஆ மாற்ற இருக்கா? இல்லை சாமான் வாங்கணும். ஓகே, அன்னிட்டே இருக்கா மாத்துறதுக்கு. ஓகே, கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் வாங்கியாச்சு. உங்களுக்கு நடத்திரக்கையில் 4 மணி பூசணம் வந்தேன்னு சொன்னவையால் இப்போ பறையோச மூலங்கள்லாம் நடக்க நினைக்கிறேன்னு தெரியலை, போய் பார்ப்போம் முள்ளுக்க. இப்போ முக்கியமாக ஏன் வந்தேன்னு சொன்னா இந்த பைக் எடுத்தாச்சு.
பார்த்த மாட்டேன் கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் கடவுளை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு கும்பிட்டு வந்துட்டீங்களா?
ஓ நாங்கள் இப்போ புதுசாக எடுத்த நாள் அவை அதுக்கு திருநூறு போட்டு ஆ இதில் கடவுள் பக்தி ஆளும் கூடக்கூடாது.
ஓ அப்போ முன்னுக்கு கொண்டு வாங்க, ஏன் அதுலேயே விட்டுருக்கீங்க? ஆ ஓகே ஓகே. ஆ இவர் தான் வந்து பைக் எடுத்தவர். தம்பி தம்பி திரும்புங்க. ஆ வணக்கம்.
இதுதான் பிள்ளையாருக்கு பூசை முடிஞ்சு பிள்ளையார் இந்த நட சாத்தினம். தம்பி மோட்டர் சைக்கிள் எடுத்த பாட்டி இல்லையோ? இந்த இனிப்பு வாங்கித்தாங்க, இனிப்பு வாங்கித்தாங்க தம்பி. டேய் இனிப்பு வாங்கித்தாவா? இனிப்பு வாங்கித்தா. இப்படியே போகிறோம். இனிப்பு வாங்கித்தா, இனிப்பு வாங்கித்தா, இனிப்பு வாங்கித்தா. அவன் பூட்டிட்டான். நான் 4 மணிக்கு எடுத்து கேட்டேன். அண்ணா தயவு செஞ்சு வராங்க வந்துட்டேன். ஓகே, இவர் தான் தம்பின்னு செல்லக்குட்டி. சரி, எங்கிற செல்லக்குட்டி. ஓகே, புரியுதா? உயரமா கிடக்குறா. அவங்க தட்டி விடு ஸ்டாண்ட. பைக்கை பிடிச்சிட்டு தட்டி விடு, பைக்கை பிடிச்சிட்டு தட்டி விடு. சும்மா ஃபன்னு போட்டிக்கு வாரீங்களா? நல்லா இருக்கா?
ஓ நல்லாவே இருக்கு.
எங்கடா ஒருத்தன் மற்றவனுங்க இல்லை இன்னும் டேய் இங்க வா. உன்னை நம்பி உன்னை நம்பி முருகாண்ட கண்ணை மூடி கொண்டிருந்தா நீ எங்கடா போனி? இங்க மூஞ்சிய வாக்க நீ எங்க அப்ப போனி? என்ன அதுல இருத்தி விட்டுட்டு நானே கும்பிட்டு வெளியில வர வந்திருந்தேன். சரி இருந்தேன் பக்தியில மூழ்கி போய் உள்ளுக்க இருக்க நீ விட்டுட்டு என்ன விட்டுட்டு போட்ட.
நானும் யோசிச்சேன் திருவம்பா தானே கடலை கிளைய தருவாங்கண்டா பூசை கண்ணேரம் போகும் போல இருக்கு.
இது திருவம்பாங்க. ஓகே ஓகே. உண்மையா அப்படியே காத்தால வரையில வந்துட்டேன்னு சொல்ல இழுத்தோன்னு வந்தாலும் உண்மையா வேற இதுவரை வந்தாக்கே இப்ப நான் பூசை பாக்குறேன்.
கொஞ்சம் நின்றா ரெண்டா
உண்மையா நல்ல ஒரு சம்பவம்.
கடலையல் சுண்டலும் தருவாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டா
கடலை சுண்டல், கடலை சுண்டல் தருவினமா?
எவ்வளோ கேட்குறீங்க?
கடலை சுண்டல் தருவினமா?
எவ்வளோ கேட்குறீங்க?
என்னதுக்கு?
வலிக்கிறது
அம்மா அம்மிய பேர் அம்பி விடிய காத்தால போய் கடையை திறந்து சரியோ போஸ் 11 மணிக்கு வர மட்டும் இல்லைங்க. இங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சுன்னு தெரியுமாடா?
இல்ல நாங்கெல்லாம் விபூதி வச்சு விட்ட ஆளுக்கு நைட் வேலை.
இல்ல இல்ல, ஆள் வந்து நைட்டு ஃபுல்லா தூங்கல.
இதான் மேல அஜயன் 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 அஜய் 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 அஜயன் அஜயன் அஜய் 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 அஜயன் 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 இங்க சுண்டல் சுண்டல் சுண்டல்.
நைட்டு வேலை.
டேய் கடலை தாராங்க.
சுண்டல் வந்து
டேய் கடலை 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 தாராங்க.
எவ்வளோ?
இவருக்கு சரி வராது.
சரி.
முன்னெத்திர கும்பகர்ணனும் உண்ட வேண்டாம்.
இப்போ கண்ணகியில் கும்பிட்டு முருகண்ட அருளை வாங்கி கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். தம்பி எப்படி இருக்கிறாப்பா கோயில் நல்லா இருக்கா? எல்லாட்ட வாழ்க்கையும் பெற்றல என்ன வழக்கம் வராப்பா? நான் பெற்ற கோயில ஆமாய்யா, நாங்கள் பகல்ல கண்ணால இரவுல நான் சென்னைக்கு வரோம். அந்த பாலத்தின் வடி உண்மையாக இருக்கு. வந்தாப்பா காசு என்ன கொழும்பு கிளம்பு வெளிநாடு என்றாலும். விடிய காத்த 5 மணிக்கு அண்ணன் 5 நிமிஷம் போறங்க போலாம்னு சொன்னத பவி.
நான் தான், நான் தான்.
இப்ப விடிய 7 மணியரா ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு இருக்கா 5 நிமிஷம் 5 நிமிஷம் பண்றோம். 5 லோனு துணி அமைச்சிருக்கு. அவருக்கு சொந்தமா ஒரு டீ கடை ஒன்று இருக்கு. அதை விட்டு இங்க வந்து குறிச்சு நிக்கிறேன். இதுல சேர்ந்து நான் ரவார் இந்த இவர் அறுத்தவர் கட்டமையும் சீகாரா முன்ன மாதிரி நல்லபடியா கிடைக்கிற கஸ்டமராப்பா. எங்க மற்ற நல்லவன் இந்தா உங்களை வச்சோண்டுனா உங்களை 7 மணி ஆச்சு. எருமை எங்க நிக்கிறேன்னு கூட தெரியாது. அச்சோ அஜயன் அஜயன் எங்க நிக்கிறீங்கன்னு தெரியுமோ? ஆ அவ விளங்கலையே. அப்போ யாழ்ப்பாணத்துல ஜெயங்கூல் பார்க்க வந்திருக்கிறான். அண்ணா வணக்கம். சுரத்துற அப்பம் இருக்கும் அண்ணா.
இது இருக்கு.
என்னது முதல்?
முதல்
அது முதல் சுருமோ அண்ணா. என்னண்ணா இது கதை? அப்பம் உண்டாங்க பாப்போம், சாப்பிட்டு பாப்போம். ஜெயங்கூல் வர அப்பம் இருக்கா, சாப்பிட்டு பாப்போம். அண்ணா நாம சாப்பிட்ற எல்லாத்துக்கும் அவன் தான் காசு வருவானே. சரியா? இந்த எப்படியே காத்தெல்லாம் ஜெயங்கோல் வரக்கு அண்ணா happy newyear அண்ணா.
விஷயம்
happy newyear. எல்லாம் நல்லபடியா நடக்க வாழ்த்துக்கள் அண்ணன்.
வாழ்த்துக்கள்.
ஆனா காசு வந்து அவன் சின்ன பிரியன் தருவானே.
ஆறு
அவன் அவன் நிப்பான் வந்து தருவானே. அவட்ட பாத்தியானே. Surya I love you, happy new year. அம்மா சும்மா சொல்லக்கூடாது, சட்டம் அப்பாமே என்றா விளக்குறீங்க. என்ன இப்போ காசு வைக்கிறீங்க? வசதியாகும் போலையா?
என்ன விடுங்க.
நான் குடிக்கலையா? எங்கடா ஓடுறாங்க?
இந்த 4 4
சும்மா இருந்தாங்களா கூப்பிட்டு ஓடுறாங்க பாருங்க. எதுவுமே என்ன வித்தியாசமா தான் இருக்கும் சாப்பிட்ற.
அப்பம் என்ன சொல்ல
ஓ அப்பம் தரமா இருக்க மாட்டானே.
மஞ்சளுக்கு வர அப்பம் கொண்டு வாங்க.
சுப்ரி நல்லா இருக்கிற அப்பம். என்ன இதெல்லாம் பேச வருது தானே? என்ன இது எல்லாரும் தம்போறோம்.
என்ன ரோல்ஸ் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கிறா? சூப்பரா இருக்கா. அதான் புதிய காதல சுட்டா ஜெயங்கோல் பார்க்க வந்தா தட்டமா இருக்குமே. ஐயா டீ குடிச்சிட்டீங்களே? நல்லா இருக்கே கடையில. ஆமா அஜய் சொல்லுங்க, இந்த நியூ இயர் என்ன மாதிரி உங்களுக்கு போகுது தம்பி? ஒழும்பனே
ஐயோ ராசமா போகுது போனடாப்பா.
பிள்ளைங்கள எங்கெங்க போனாங்களேன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லையே.
தெரியாதோ? உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஓகே.
நீங்க சர்ப்ரைஸ் உங்களுக்கு தெரியணும்டா சர்ப்ரைஸ் தெரியும்.
அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களோட சர்ப்ரைஸ் என்னன்னு தெரியும்.
ஓ,
அப்ப நீங்க என்ன செய்யணும்? யூடியூப் சேனல்ல போய் பார்க்கணும்.
சும்மா
நெத்திர ஒன்று இருக்காத,
நீங்கள் என்ன யூடியூப் சேனல் போய் பார்க்கணும்?
நெத்திர இல்லாத வடிவான படிய Mr.Cringe சொல்லி விடுங்க.
அந்த யூடியூப் சேனல் வேற சொல்லுங்க.
லைக் பண்ண சொல்லி சொல்லு.
மிஸ்டர் கிரிஞ்சுக்குள்ள போனா
ஓ
என்னது
தான் அதை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல வந்து கிளிக் பண்ணா தான் உங்களோட சர்ப்ரைஸை பார்க்கலாம்.
லைக் பண்ண சொல்லுங்க. அமத்த சொல்லுங்க, அமத்த சொல்லுங்க, பெல்ல அமத்த சொல்லுங்க.
மக்களை மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
ஆமா, அமத்த சொல்லுங்க தம்பி, அவருக்கு அமர்த்தி விட சொல்லுங்க.
ஐயோ, அமர்த்திட்டு போங்கடா.
ஓகே, எல்லாருக்கும் happy new year, happy new year.
எல்லாருக்கும் happy newyear.
இன்றைக்கு வந்து விடியப்புறம் ஒரு 8 ஆச்சுது.
ஆனா அவருக்கு என்ன
அவனுக்கு என்ன பிடிக்கல தம்பி. என்ன தம்பி நீங்க எப்ப இரவு எத்தனை மணிக்கு ஆட்டோக்கு இருந்த நீங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு தெரியுமே?
Akshayan happy new year.
திகைக்காதேங்கோ, திகைக்காதேங்கோ. தம்பிக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எங்க நிக்கிறோமே நிக்கிறோம்னு சொல்லி. ஓகே, எனிவேஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம்.
மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
அம்மட்ட சரி, டேய் வாரா வாரா வாரா, எங்கடா இருந்த எத்தனை? ஓகே, Mr.Cringe YouTube சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். எல்லாருக்கும் happy newyear.